ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா அது வேற ஒன்றும் இல்லை, அதே க இதை இப்போ எடுத்து உள்ளே வைக்க வேண்டியதுதானே பேக்கில்.
போட்டோ எடுக்க வேண்டாமா? நான் எடுத்துக்கிறேன், நான் சூப்பரா எடுத்துருவேன்டா. நீ ஒன் டைம் சொல்லியிருந்தா போதும், ஜம்முன்னு உனக்கு என்ன போஸ்ட் நீ கொடுக்குறியோ ஜம்முன்னு எடுத்தாரு.
அதாவது இவளுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து வெளியே கூப்பிட்டு போகணுமா. அதாவது ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாலாம், இன்னைக்கு நான் கூப்பிட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பியாச்சு ரெண்டு பேரும். அதையும் பிரிக்கிட்டு கிடக்க.
இது ஏன் அப்படி வருது கையோட?
ஏ உடச்சிடாத, நாற்பதாயிரம் கேமரா உடச்சிடாத.
சரி
ஆ இது ஒண்ணுதான் இருக்கு, அப்பப்போ ஏதாவது எடுக்கிறதுக்கு வைக்கிறது.
சரி டே,
வெய்யி அது கழுத்துல முதல்ல, கழுத்துல இருந்து கழுத்து முதல்ல.
ஏன்டா அதெல்லாம் நல்லா கெத்தா இருக்கும்.
அங்க உனக்கு நீ எடு, உனக்கு நான் உனக்கு எடுக்கிறேன். கழுத்து முதல்ல, கழுத்து அந்த பேக்ல வை.
சரிடா இருக்கட்டும்டா.
படம். ஆ
சரி இருக்கட்டும், போவோம் வா.
அப்ப இதே கழுத்துலயே போட்டுட்டு வந்துடுவியோ?
சரி அப்படி இல்ல, நான் பேக்ல வச்சிருவேன்.
ம் சரி. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஷூட்டுக்கு வெளியே போகலான்னு இருக்கோம். அங்கே போய் ஃபர்ஸ்ட் நான் வந்து இவளுக்கு நல்லா இவளுக்கு இவளுக்கு வந்து செழிப்பாக எடுத்து கொடுத்துருவோம் ஃபோட்டோவை. எடுத்துட்டு அப்புறம் நீ என்ன எடுக்கணும்னு சொல்லிட்டேன், நான் மட்டும் எடுக்க மாட்டேன், நீ எனக்கு எடுக்கணும்.
சொல்லிதா சரியா எப்படி இருக்கணும்னு.
அவ்வளோதான். அந்த இது இருக்குல்ல, இது அமுக்கெல்லாம் போச்சு, முடிஞ்சுச்சு. ஆ அவ்வளோதான்.
ஆ சரி,
ஆன் பண்ண தான் சொல்லி கொடுத்தேன் தெரியுமா எப்படி ஆன் பண்ணணும்னு?
அந்த நடுவுல ஏடா.
நடுவுலையா இந்தா இருக்கு, இது ஆன் பண்ணணும். சரி நீ இவ என்ன போட்டோ எடுக்க போறான்
ஏ ஆமா, அந்த போட்டிருக்கு ஆன் ஆஃப்னு போட்டிருக்கு. சரி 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 ஓகே ஓகே.
போட்டிருக்கு, எப்படி எப்படி ஆன் பண்ணணும்னு நான் அதை தெரிஞ்சு சொல்லி கொடுத்தேன்ல, அன்னைக்கே ஒரு நாள் சொல்லி கொடுத்தேன்.
ஆ சரி, இது ஆன். ஆ சரி,
ஆ இதுதான் நேரத்துல இருந்து உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன், நான் எப்படி ஆன் பண்றேன் எப்படின்னு நேற்று நைட்டே உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன், அது பண்ணேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு இவ என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல. உம் இவளுக்கு மட்டும் நல்லா எடுத்துடணும். நம்ம வந்து நம்மளுக்கு எப்படி எடுக்க போறோம்
நான் நிறைய போஸ்ட்லாம் நான் நிறைய இது பண்ணி வச்சிருக்கேன், பார்த்து வச்சிருக்கேன்.
பார்த்து வச்சிருக்கியா? சரி ரைட், அப்போ ரொம்ப சந்தோஷம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம போவோம், அதாவது நம்ம வந்து வெளியே அவுட்டோர் ஷூட் போவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு இவ என்ன பாடுபடுத்த போறான்னு அதையும் பார்க்கலாம். சரி போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன கிளம்பியா?
ம்
ம் வா போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஷூட்டுக்கு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம தூத்துக்குடி இந்த சைடு, நம்ம எக்கோ பார்க் சைடு வந்திருக்கோம். இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதாவது நம்ம இந்த வெட்டிங்கு இந்த மாதிரி வெட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுப்பாங்க தெரியுமா, ஸ்டில்லு, தனி ஸ்டில், அதெல்லாம் வந்து இங்கே வந்து எடுப்பாங்க. ஏன்னா நான் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் ஃபோட்டோ ஷூட்டுக்கு இந்த பிளேஸ் தான் நல்லா சூப்பராக இருக்கும். அதான் இவளை இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். என்ன பாய் வந்து முதல் தடவை கூப்பிட்டு வரேன் அந்த இடத்துக்கு. சரி என்ன உள்ளே போகலாமா? ஆ சூப்பர். அதாவது உள்ளே போகலாம், யாருமே கிடையாது. ஓகே, அதை பார்த்தோன்னா எப்படி இருக்கு?
இது பூவெல்லாம் அழகா இருக்குன்னு பிக்குமா ஏசுவாங்களா?
ஏன் வேணுமா?
அதுவும்
அப்புறம் நீ தான் தோட்டத்தை பார்க்குற மாதிரி ஆயிருக்கிட்டு வா, நீ தான் தண்ணி பாய்க்கிற மாதிரி ஆயிரும்.
ஆடு
எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று வந்து எனக்கு பறிக்கணும், திங்கணும், வாங்கணும்.
இது அழகா இருக்குல்ல. இது பேர் என்ன
அந்த சைடு போவோம். அந்த சைடு தான் சூப்பராக இருக்கும். அங்கிட்டு போமாடா.
ஆமா, இந்த சைடு இப்படி தானே போவாங்க.
ஆ அப்படி போவோம் வா.
இரு, நான் போறேன் ஃபர்ஸ்ட்.
ம் ஆ போ. போறதுல என்னப்பா முன்னாடி பின்னாடி போங்க மேடம் போங்க. அதாவது இந்த இடத்துல வந்து ஷூட்டு வந்து சூப்பராக எடுக்கலாங்க, பயங்கரமாக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
கேமரா எங்கேயோ வச்சிருக்கேன்னு சொன்னாங்களே, எங்க வச்சிருக்காங்க?
கேமராலாம் ஒன்றும் கிடையாது,
ஆ, சும்மா பிராடு.
சும்மா கடை. நீ வேற இப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? யாரும் எப்படி சொல்லாத. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா பிளேஸ் உங்களுக்கே தெரிஞ்சு சூப்பராக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா அப்படியே அழகாக இருக்கும், அப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ம் ஆ என்ன நீ இந்தம்மா பியூட்டிஃபுல்லாக இருப்ப, போதுமா சொல்லியாச்சு.
வா இரு. வாடே,
நினைப்பா இல்லை நம்மள பியூட்டிஃபுல்லாக இல்லைன்னு சொல்லியே அப்படின்னு நினைக்கலையா?
நான் அப்படி நினைக்கலடே.
சரி இப்போ வந்து எடுப்போமா? கேமரா எடுத்துப்போம் வெளியே. ஓகே, கேமரா வந்து எடுத்தாச்சு. ம் எப்போ
அங்க நிக்கிறேனே.
ஆ போ. பார்த்தீங்களா, வந்தாலும் ஃபோட்டோனா போதும் அவளுக்கு வந்து எடுக்கணும். பிடிச்சிக்கு பிடிச்சிக்கு பிடிச்சிக்குன்னு எடுத்துக்கிட்டே இருப்பா. ஆ என்ன நினைக்கிறியா?
எப்படி நிக்க, எப்படி நிக்கவா, இப்படி நிக்கவா?
ஆ ஆ நின்று நின்று.
சரியா?
ஓகே அப்படி நின்று லைட்டா. ஆ ஏய் நீ ஆ சரி சூப்பர்.
சரி, நான் இப்படி புடிச்சு நிக்கிறேன்.
ஏ போஸ்லாம் பரவாயில்லையே, என்ன பார்த்து வச்சு போஸ்லாம் இல்லை, அப்படியே வந்தோடனே டேரெக்டாக வந்து கொடுக்குறாளே, அதான் ஆச்சரியமா இருக்கு.
இல்லடா, டேய் வாடே.
வந்தோடனே டேரெக்டாக அப்படியே வந்து போஸ் கொடுக்க ஆரம்பிச்சாலே.
சரி வா.
ம் சரி, அதாவது வந்து நம்ம க்ளோஸ் ஆங்கிள் எடுப்போம்னா அதான் சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு?
என்னடா ஒன்னு எடுத்தா குரங்கு போட்டா வருது.
காமிடா.
எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா?
நல்லா இருக்கு. சரி வா, எட்டி பாக்குற மாதிரி வா.
போதுமா போதுமா என்ன?
எப்படி வா, இப்படி எடுக்கிறேன், இப்படி எட்டி பாக்குற மாதிரி எடுக்கிறேன்டா.
யாரை பாக்குற? டீ
நான் இப்படி ஒன்னியெல்லாம் பாக்கல, கேமரா பாக்குறேன். வா.
கேமரா பார்க்கலாம். ஆ பாரு. ஆ வாவ் சூப்பர். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
நல்லா இருக்கா? இந்த இந்த சைடு பாக்க.
நான் வேற என்ன போ, அதாவது போஸ்ட் சொல்றது அவளே கொடுத்துக்கிறா. ஆ அடுத்த சைட் பார்க்க போறியா?
சரி. ம், வா. வேற எப்படி நிக்க? நான் உட்காந்த மாதிரி இருக்கவா?
ஆ ஏ உட்காரு. அவளே போ, பரவாயில்லையே. போஸ் எல்லாம் உட்காந்து ஸோ நைட்டே எல்லாம் உட்காந்து பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன் தூங்குனதுக்கு அப்புறம்.
இது எப்படி உட்கார? எப்படி உட்காரணுமா? எப்படி உட்கார?
ஆ
எப்படி உட்கார?
உட்காரு. ஆ அப்படி உட்காந்துக்கோ. ஆ ஏ பாரு, அவளை பாரு.
எடு எடுடே.
ஆ
நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு. அப்படியே ஆ எனக்கும் எடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
ம், உனக்கு நான் எடுத்து தரேனே. சரி.
இவளுக்கு மட்டும் குழச்சு குழச்சுன்னு எடுப்பாளுங்களா, நம்ம வந்து எடுக்கக்கூடாது.
இந்த தண்ணியில அப்படியே தண்ணி இப்படி இப்படி எடுக்கிற மாதிரி.
தண்ணி குடிக்க போறியா? உப்பு தண்ணிடி.
டேய், தண்ணி இப்படியே
ஓ தண் ஓ தண்ணியை வந்து அதாவது எப்படின்னா தண்ணி இப்படி கோரி இப்படி ஊத்துற மாதிரி இது பண்ண போறலாம்.
படத்துலலாம் அப்படியே எடுப்பான். இந்த டக்குன்னு எடுக்கும் தண்ணி, இப்படி டக்குன்னு எடுத்துருவோம். சரியா?
ஆ
ம்.
ஆ பண்ணு.
எடுக்கிறியா? கை ஓட்டலாமா அதுல?
ஆ பண்ணு. ஆ ஓட்டலாம் பண்ணு. ஆ
எடுத்துட்டியா? காமி பாப்போம்.
என்ன முத்தம் தெளிக்கிற மாதிரி தூக்கி போடுற, நல்லா அழகா அப்படி பண்ணணும். ஆ
சரிடி பண்றேனே.
ஆ சரி தள்ளி நில்லு. ஆ நான் எடுக்கவே இல்லை, நான் எடுக்கவே இல்லை, தூக்கி விட்டுட்டு எடுக்கவே இல்லை. ம் ஆ போடு, தூக்கி போடு, மண்டையில போடு.
சரிடி இப்படி தூக்கி போடவா? எப்படி?
சாரி எடுக்கவே இல்லை.
இட ஏன்டா இப்படி பண்ற?
ஏ இரு, நான் ஏன் கரெக்டா உன் ஆங்கிள் பிடிச்சி.
கஷ்டப்பட்டு நான் கீழே குனிய முடியல என்னால.
ஏன் என்னாச்சு?
குறுக்கலாம் வச்சு எது
நைட்லாம் வேலை பார்த்தா இல்ல, துணி துவைக்கிறா, எல்லாம் பண்றாள்ல, அதனாலதான் வலிக்கும். வாஷிங் மிஷின்ல தான் போடுற எல்லா துணியும் துவைக்க போறது கிடையாது கையில. குறுக்கு வலிக்கும். இது பண்ணு. ஆ சூப்பர்.
காமி பாப்போம். காமி கிட்ட காமி, கண்ணு தெரிய மாட்டேங்குதா? ஏடா வீடியோ எடுத்தியா? ஏ சூப்பரா இருக்குடா.
வீடியோ இருக்கு, நல்லா இருக்கா?
காமி காமி இப்படி காமி.
அது ஃபோன்ல பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ
ஆ. ஏன் நீ மூ உன் தாத்தா டவுசர்ல போய் தேய். உன் தாத்தா டவுசர் ஏன் மேல ஏன் தேய்க்கிற? உன் தாத்தா டவுசர்ல போய் தேய்க்கும்.
டேய் இது அசிங்கமா தெரியும்டா போட்டோல.
சரி இப்போ அடுத்த அடுத்த ஸ்டில், அடுத்த ஸ்டில், அடுத்த வேற ஏதாவது கொடு.
இந்த போட்ல அந்த போட்ல
இவளே நீயே நீயே தானே பார்த்து வச்சிருக்க எல்லா ஸ்டில்லும். நீ போட்டில் நினைச்சு போய் ஓட்ட போறியா?
உட்கார்ந்த மாதிரி கீழே இந்த சைடு அது அப்ப உட்காந்துருந்தல அந்த மாதிரி உட்காந்துருக்குன்னு.
ஆ சரி உட்காரு பார்ப்போம். எப்படி உட்காரு? ஆமா.
இந்த சைடு உட்காரவா?
ஆ ஆ உட்காரு.
இந்த சைடு உட்காரவா? நான் அப்படியே கேமரா பார்க்க மாட்டேன் சரியா?
சரி என்ன செய்து?
இப்படி நடுவில் உட்காந்துருக்கேன் சரியா?
ஆ ஆ என்ன செய்ய போற இப்போ?
நல்லா இப்படி இருக்கட்டும். இப்போ நான் அந்த அப்படி உட்காந்துருக்கேன். வேடுடா தெரியாத மாதிரி அப்படியே உட்காந்துருக்கேன்.
ம் ஆ கேண்டிடா, அதாவது தெரியாத மாதிரி அவளை எடுக்கணுமா?
ம் சரி எடு.
நான் ஒருத்தன் இங்க இருந்து அவளை எடுக்கிறேன்னே தெரியாத கூட அந்த மாதிரி எடுக்கணுமா? சரி எடுத்துரும் சூப்பரா. ம் வாவ் சூப்பர்.
எடுத்துட்டியா? காமி பார்ப்போம்.
இரு இரு, ஒரு போட்டா தானே.
நல்லா அங்கிட்டு தூரமா இருந்துட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லா கவர் ஆகும்.
ஆ சரி பார்த்தீங்களா? அப்படியே இரு. ஓகே இப்போ வந்து ஓகே அப்படியே இரு.
ம் நல்லா எடுனா.
ஆ அப்போ நைட்டு வந்து எனக்கு வந்து இது பண்ணி தருவியா?
என்னது
எனக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தருவியா நைட்டு? அப்போ தான் உனக்கு நல்லா எடுப்பேன்.
காசு தரேன், கடையில வாங்கி சாப்பிடு. எடு.
என்ன அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
ஆ
உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ சொல்கிறேன்.
அடியா
உட்காரு. ம் இங்கிட்டு பாரு, செம்மையா இருக்கே. சரி இப்போ வந்து அடுத்த ஸ்டில்லு வேற ஏதாவது ஸ்டில் சொல்லு.
சேரு போட்டிருக்காங்க.
ஒரே இதில் பத்து போட்டோ எடுக்கணும், அவன் செழிப்பாக எடுத்துக்கிட்டே இருக்கணும் அவளுக்கு.
வேற எங்கடா அந்த மரத்தை அந்த இதுல இருந்து எடுக்கும் செடியில இப்படி பிடிச்சிருப்பேனே, இந்த இப்படி பிடிச்சிருப்பேன்.
சரி இப்போ நான் ஆ சரி எப்படி? சரி
அப்படி எடு.
ஏய் சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
காமி நல்லா இருக்கலானே.
நல்லா அதாவது என்னோட இப்ப எடுத்த போட்டோஸ்லாம் வந்து வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்னு.
எடு வாடா சீக்கிரம்.
இரண்டா
சரி சொல்லு சொல்லு. அப்படி எடு. இந்த இப்படி
ஒரு அவளுக்கெல்லாம் பத்தாது, எடுத்துக்கிட்டே இருக்கணும் அவளுக்கு. என்னது என்ன செய்யணும், என்ன செய்யற?
எடுடா. இந்தா இது ஒரு ஸ்டில்டா.
ஆ
எடு எடு.
இது ஒரு ஸ்டில்லா சாடி. ஆ அப்படியே இரு.
எடுத்துட்டியாவா?
ம் வேற வந்து இந்த பூவை இப்படி வந்து இந்த சைட்ல இருந்து வந்துக்கோ.
ஆ
இந்த பூவை வந்து இப்படி இப்படி பார்த்து இது பண்ற மாதிரி, சரியா?
பார்க்கணுமா?
ம் நல்லா இருக்கும்.
சரி
இப்படி பக்கத்துல இருந்து இந்த பூவை பக்கத்துல எங்கிட்டு இருந்து வா.
எங்கிட்ட இருந்து?
ஆமா, அந்த பூவை கடிச்சு தின்றாத. ஆ இந்த பக்கம் நின்னு கடிச்சு தின்றுவா.
சரி ம் ம்
இந்த சைடு இந்த பூவை எங்கிட்டு வா. ஆ இந்த ஆங்கிள் அப்படி வச்சுக்கோ,
எடுத்துட்டியா?
அப்படியே இரு. வாவ். அதாவது பாத்தீங்கன்னா மாஸ்க் போடாம இருந்தா நல்லா இருக்கும். அதாவது எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பரா இருக்கும்.
டேய்
ம் உன் கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? அதை எடுத்து அதை வருங்க, அதை போய்
நல்லா இருக்கலாம். சரி இதை வச்சு ஒரு போட்டோ எடு.
எப்படி வை, சூப்பரா இருக்குடா உனக்கு.
நல்லா இருக்குமா அப்படி வச்சா? எடுடா சீக்கிரம் எடுடா.
கொண்டையில் தாளம்பூ வேணாம் பாடக்கூடாது.
எடுடா அழகா நல்லா எடுன.
ஆ
காமி. டேய் நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கா? எங்க என்ன எடு பாப்போம், என்ன எடு பாப்போம்.
இப்படி வச்சு எடுக்கிறேன். ஆ எடு பார்ப்போம். நான் எடுக்கிறேன் இப்ப எடு. ஒரு
என்ன அதுல கொண்டு இங்க பாருங்க, எதுல கொண்டு சொருகி வச்சிருக்கான்னு பாருங்க. காமி அங்க காமி இங்க பாருங்க, இதுல கொண்டு இதுல கொண்டு சொருகி வச்சிருக்கான்.
எடு எடுடா ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி.
ஆ சரி எடுக்கம்மா.
ஆ எடு அப்படி எடு.
ம்
சரி தான் நான் உனக்கு எடுக்கட்டுமா?
அதாவது இந்த கண், அதாவது வந்து எப்படின்னா அந்த ஃப்ளவரை வந்து கண்ணுக்கிட்ட வச்சு அதை கொஞ்சம் இதா எடுப்போம்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ
ம் ம் இது நீ மாஸ்க்கை கழட்டிடலாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மாஸ்க்கை கழட்டிடுவோம். ஆ அப்படியே கண்டிப்பா நம்ம போஸ்ட்ல போடுவோன்னே.
நோஸ் எடுக்காத, நோஸ்க்கு மேலேயே கொஞ்சம் எடு. மூக்குத்தி தெரியாது.
நீ வந்து இப்படி வச்சுக்கோ. ஆ இப்படி வச்சுக்கோ.
ம்
சூப்பர், பயங்கரமா எடுத்தாச்சு, சூப்பரா எடுத்தாச்சு.
அது மூக்குத்தி
ம் கண்ணீர் வருதா?
கண்ணீர் வருதுடா. அப்படியே முழிச்சிட்டே இருக்க முடியலல்ல.
ஏக்கு
அப்படி நான் உனக்கு எடுக்கிறேன் இப்ப சொல்லி மட்டும்தான்.
என்ன நீ மட்டும் முழிக்க, என்ன பண்றான் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்க. பாவம் முழுக்க என்ன வேணும் முழிச்சு என்ன பார்த்துக்கிட்டே இருப்பா, அப்படியே முழிச்சுக்கிட்டு இருப்பா. அப்பெல்லாம் உனக்கு கண்ணீர் வராதுன்னா?
காமி எப்படி எடுக்கணும் ஃபர்ஸ்ட் தான் நான் உன்னையும் எடுக்கிறேன்.
ம் ம் இப்ப என்ன எடுக்கிறா, சூப்பரா எடுப்பா. எந்த இதுல எடுக்க, எந்த லட்சணத்துல எடுக்க போறான்னு தெரியல.
நல்லா எடுப்பேன் நான், சூப்பரா எடுப்பேன். நான் ஃபர்ஸ்ட் ஒரு நாள் சொல்லி கொடுத்தேன், எனக்கு மறந்துடுச்சு.
ம் சரி.
சரி பார்ப்போம்.
ம்
டேய் ஒரு நிமிஷம் வாடா, கிட்ட வாடா.
எடுக்கிறேன்னு வேகமா வாங்கினா கேமரா கண்ணு இதுல வச்சு பார்க்கணும்.
சொல்லிட்டா தெரிய மாட்டேங்கி.
இது முதல்ல போடு.
டேய் ஆ அந்த இருக்கு, தெரியுது தெரியுது. ஏ அமுக்குறது வந்து எப்படி அதுதான் அமுக்க சொல்லுவேன்? இதுதானடா. எங்க சொல்லுடா சீக்கிரம்.
ஆ இதுதான் இந்த இருக்குல்ல, இதான் க இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாட்டி கழுத்துல மாட்டி ஆ அமுக்கணும்.
ஆ ஓ நீ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இதை அமுக்கணுமா? சரி வா, இதை போடணுமாண்ணா?
இதை அப்புறம் இதை போடலன்னா கேமரா நீ கீழே போட்டுருவேன்.
ம் சரி, நீ நில்லு பாப்போம்.
அப்புறம் என் தலையில நாமத்தை போட்டுற வேண்டியதா இருக்கும்.
எங்க நிக்க போற நீ? எங்க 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 நிக்க போற நீ? படுக்கிறியா?
நான் வந்து ஆ நான் வந்து ஸ்டைலா நிக்க போறேன். ஆடு எஸ்டடி அதில் பார்த்துடு. ஆ
டேய் அமுக்குறது தானே சொன்னேன். டேய் சொல்லுடா. ஆ சரி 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 பண்ணு.
அதுதாம்மா தாயே. ஆ எடு. ஆ
என்ன ஏய் சூ ஏய் அப்படியே இருடா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
டேய் என்னடா பிடிச்சிருக்கான்னு பாரு.
என்ன
நீ போட்ட டக்குன்னு சவுண்டு கேட்கும் தெரியுமா? சவுண்டு கேட்க மாட்டேங்கியா?
போட்டோவே எடுக்கல ஆக மொத்தம். என்ன பண்ணிட்டு இருக்க? இதுல பார்க்கணும், இதுல பார்க்கணும்.
இல்லடா, நீ பார்க்க தானே செஞ்சேன்.
பா
இது அமுக்குற போட்டோவே விட மாட்டேங்கியா? போட்டோவே விட மாட்டேங்கி.
நான் சொல்றேன் கேளு. இதுல கண்ணை வை, இதுல கண்ணை வச்சுட்டு இந்த இதை அமுக்கணும்.
நீ சொல்லு. ஓ இந்தா தெரியுது. என்ன தெரிகிறது?
தெரியுது? உங்க தாத்தா தெரிஞ்சாரா? உங்க செத்து போன உங்க தாத்தா தெரிஞ்சாரா? தெரிஞ்சாராடா உள்ள?
தெரிகிறார்கள். நீ ஒழுங்கா சொல்லிதான்.
இந்த இருக்குல்ல, என்னத்தையும் நோண்டிக்கிட்டு இருக்காது.
ஆ நான் கரெக்டா தானே வச்சேன்.
இதை ஏன்டி இழுத்துக்கிட்டு இருக்க?
ஏன் அது வந்து நம்மளுக்கு இது நம்மளுக்கு வந்து அந்த இதுக்கு வர்றது இப்பதான் கரெக்டா இருக்கு.
ஐயோ பாவம்.
லூசு பிடிச்சவன் இந்த போயிருச்சு பாரு.
இதுல பா இதுல பார்த்து இப்படி எடுக்கணும்.
சரி இது எப்படி இருக்கு?
கண்ணு
கேமரா கேமரா வைக்காம லூசு மாதிரி நீ வா.
எடுக்கவே வேண்டாமா, என்னால முடியல.
ஒரே ஒரு போட்டோ வச்சா நான் வந்து சாதிச்சிட்டேன்னு அர்த்தம்.
தலைவலிக்கு தலைவலிக்குதுடா, தலைவலிக்குது.
போடா இரு பாப்போம்.
ம் ம்
அப்படியே இரு, அப்படியே கொஞ்சம் தள்ளி இரு. என்ன டக்கு டக்குன்னு சவுண்ட் கேட்டு இருக்கு. பாரு நான் எடுத்திருக்கேன். சார் நல்லா இருக்குல்லடா. ஏ நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்கு? மூஞ்சி எப்படி கருப்பா தெரியுதோ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பரா எடுத்திருக்கேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா எடுத்திருக்கேன்.
பொய் சொல்லாதே.
உண்மையை தாண்டா சொல்றேன். போய் சொல்லட்டுமா? போய் சொல்லட்டுமா? சூப்பரா எடுத்திருக்கேன்.
சரி வேற என்ன பண்ண?
சும்மா நினைச்சியா?
இந்த சேர்ல உட்காருடா, உனக்கு சம் ஜம்முன்னு எடுக்கிறேன்.
ம் எது மாதிரி
ரஜினி மாதிரி எடுக்க. ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி எடுக்க.
ரஜினி மாதிரி எடுக்கிறேன்ட்டு கஜினி மாதிரி எடுத்துருவா போல. ஆ
கிளியரா தெரிய மாட்டேங்க ஃபேஸ்.
அதையே ஆட்டுற கிளியரா தெரிய மாட்டேங்குது. கேமரா
டேய் சும்மா இருடா ஒரு நிமிஷம், சிரிக்காம இரு.
கேமரா அப்படி ஆட்டினா உனக்கு கேமரா கிளியரா தெரிஞ்சிருக்கும். கேமரா இப்படி ஆட்டுறான், ஃபோக்கஸ் பண்ணாதான் கிளியரா வரும்.
அதான் இரு.
அதான் இது
ஏய் எப்படி
கட்டு பாபு.
தாத்தா வர்றாரு, கதற விட போறாரு மாதிரிலாம் இருக்க.
நீ நானும் இந்த மாதிரி உட்காடுறேன். எடு.
சரி உட்காரு, நான் எடுக்கிறேன். போதும், எனக்கு வந்து நிறைய போட்டோ எடுத்துட்டேன். அதாவது இவ எடுத்த போட்டோ எல்லாத்தையும் நான் வந்து நான் ஸ்டோரியில வைக்கேன், மறக்காம பாத்துருங்கண்ணே.
நீலாம்பரி. ஏய் ஏய் போடா, நான் தான் நீலாம்பரி, நீ படையப்பா.
நம்ம இன்ஸ்டா பேஜ்ல வைக்கிறேன், கடைசிலையும் காமிக்கிறேன்.
ஏய் போடா போடா. ம் ஏய் ஏதோ டைலாக் சொல்லுவாள், என்ன டைலாக்கு?
படையப்பா வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் மாறவே இல்லை.
ஆ ஆ நான் சொல்றேன் சரியா?
சொல்லு பாப்போம்.
ம்
ஆ சொல்லு. ஆ சரி செய் ஜெய் பாப்போம்.
டேய் சரி படையப்பா வயசானாலும் ஏய் ஏய் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் பாரு.
நான் அவ செஞ்சு நான் ஃபர்ஸ்ட் செஞ்சு காமிக்கிறேன் எப்படி.
சொல்றேன்
இன்னும் தடவை பண்ணு, இன்னும் தடவை பண்ணு.
படையப்பா.
நல்லா நல்லா இப்படி வச்சு இப்படி பண்ணணும்.
ம்
ஆ அப்படிதான் அப்படிதான்.
டேய் சாரிடா.
மண்ணை கொண்டு வாரி கண்ணில் போடுறா.
சரி வாடா. படையப்பா வயசானாலும் அழகு ஸ்டைலும் ஒண்ணு விட்டு ஓ ஒண்ணு விட்டு போகலையா?
மாறு மட்டும் இன்னும் போகல. ஆமா,
சரி ஓகே
இப்ப அந்த ரீல்ஸ் வந்து பண்ணணும்னா எப்படின்னு அந்த அந்த ஸ்டே ரீல்ஸ் சொல்றேன், அந்த டயலாக் சொல்லி நான் ரீல்ஸா எடுக்கேன், கேமராவில் வீடியோவா எடுக்கிறேன்னா.
நான் பண்றேனே. சொல்லு ஒன்னு வாட்டி சொல்லு. சரி ஒன்னு வாட்டி சொல்லு.
படையப்பா வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் இன்னும் உன்னை விட்டு போகல.
ஆ ஆ ஓகே.
பண்றியா?
படையப்பா
என்னடா இந்த படைய என்னடா படையப்பா படையப்பாங்க என்ன பண்ண போறான்னு தெரியல. சரி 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 பண்ணு.
சொல்லு கரெக்டா சொல்லு.
ஆ சரி பண்ணு. வீடியோ எடுக்கிறேன், கேமராவிலே வீடியோ எடுத்துருவேன், இரு வரேன்.
அப்பா வயசானாலும்
சரி சரி எடுக்க ஆரம்பிச்சாச்சு ரெக்கார்டிங்.
எனக்கு மறந்துட்டுடா.
படையப்பா வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் உன்னை விட்டு போகல.
படையப்பா
சரியா?
படையப்பா வயசானாலும் ஸ்டைலா.
ம் ஓகே. சரி சொல்லு. ஓகே ஓகே எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏ சிரிக்க இப்ப சிரிச்சா வச்சுக்க நான் வீட்டுக்கு போயிருவேன்.
சரி ஓகே சாரி. சரி சரி படையப்பா படையப்பா ப்ராமிஸா இப்போ.
ஆ கரெக்டா எடுக்கணும் சொல்லிட்டேன், கரெக்டா சொல்.
சரி படையப்பா என்னை விட்டு போ.
படையப்பா என்னை விட்டு போகலையா? என்னடா இது படையப்பாக்கு வந்த சோதனை. சரிக்கா நார்மலா பண்ணுன, நார்மலா பண்ணு.
கை வேற வலிக்கு. ஆ
ஓகே
படையப்பா
சொல்லுப்பா, என்னப்பா சொல்லுப்படா, என்னம்மா? நல்ல ஒரு இதா சொல்.
சொல்றேன். ஏய் படையப்பா என்ன சொல்லு சொல்லு, வயசு மாதிரி சொல்லு சொல்லு.
ஆ ஆ வந்துட்டு வந்துட்டு படையப்பா வயசானாலும் ஸ்டைலும் அழகும் ஒண்ணு விட்டு போகல.
படையப்பா வயசானாலும் ம் ஆ ஆ ஏ படையப்பா வயசானாலும் என்னால முடியாதுடா.
ஓகேயா? ஆ ஓகே ரெக்கார்டிங். ம் நான் பண்ணி காமிக்கிறேன் பாரு.
என்ன இவன் பண்ணுவா.
நான் இருக்கு, நீ பண்ணி பண்ணி அவ்வளோ, நீ ரெக்கார்ட் பண்ண, அப்படியே ரெக்கார்ட்.
இப்போ நான் என்ன செய்யணும்? ஆ பண்ணுடே.
ம் ஃபர்ஸ்ட் வந்து
ம்
அந்த ஆக்ஷன் எப்படி இருக்கோ அப்படி பண்ணணும்.
சரி.
படையப்பா வயசானாலும் உன் அழகு ஸ்டைலும் உன்னை விட்டு போவல.
வாப்பா கிட்ட.
எப்படி பயங்கர இந்த மாதிரி பண்ணணும்.
சரி டேய் படையப்பா கொஞ்சம் வாப்பா கிட்ட.
ஆ சொல்லுப்பா. போதும்பா நீ பண்ணது, வீட்டை பார்த்து போமாப்பா, பசிக்குதுப்பா.
எப்ப சோறு தாப்பா.
சரி, ஒரு வழியா இவளுக்கு வந்து செழிப்பா எடுத்தாச்சு. உம் வேற என்ன மாதிரி எடுக்கலாம்? சூப்பரா இருக்குல்ல?
உனக்கு என்ன எடுத்து தரட்டுமா?
ம்
வேண்டாம்டா.
கல்லும் கல்லும் போதும்பா, வேணாம், எடுக்கவே வேண்டாம்.
வா.
கண்டிப்பா நான் வந்து காமிக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா இது எடுத்த போட்டோ எந்த லட்சணத்துல இருக்குன்னு நான் கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கடைசியில காமிக்கிறேன் இவ எடுத்த போட்டோ.
டேய் நீ எப்போ போட்டோ, நீ போட்டோகிராஃபர், நீ வந்து நான் இப்பதான் பழகுறேன்.
ம்
எப்படிதான் அப்படி இப்படிதான் இருக்கும். சரி வா,
படையப்பா நீ சரியில்லைப்பா, நீ போட்டோ வந்து நல்லா கத்துக்கிட்டு எடுப்பா. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. சரி, அதாவது டைமும் ஆயிடுச்சு, ஒர்க்குக்கும் போகணும். அதாவது நெக்ஸ்ட் விலாகில் வந்து அடுத்த விலாகில் சீக்கிரமாகவே நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போ நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். என்ன? ம்
bye.
bye, love you all, bye.